வேடர் குலத்தைச் சேர்ந்தவன் eakalaivan. வில் வித்தையில் சிறந்து விளங்க துரோணரிடம் சென்று தனக்கு வில்வித்தை கற்றுத் தருமாறு வேண்டினான். ஆனால் துரோணர் மறுத்துவிட்டார். eakalaivan துரோணரைப் போலவே ஒரு சிலையை செய்து அச்சிலையை குருவாக கருதி பயிற்சி மேற்கொண்டான். ஒரு நாள் துரோணரின் சிலைக்கு முன்பாக வில்வித்தை கற்றுக்கொண்டிருந்த போது நாய் குரைக்கும் சத்தம் கேட்டு அவன் கவனம் சிதறியது. குரைப்புச் சத்தம் வந்த திக்கை நோக்கி அம்புகளை எய்தான். அம்புகள் நாயின் வாயைச் சுற்றித் தைத்து குரைக்க முடியாதபடி செய்தது. நாயைக் கண்டு அதிசயத்துப் போன அர்ஜுனனும் துரோணாரும் eakalaivan காட்டில் இருக்கும் இடத்தை அறிந்து அவனிடம் சென்று இவ்வித்தையை யாரிடம் கற்றுக்கொண்டாய் என்று கேட்க, eakalaivan தங்கள் உருவச் சிலையை செய்து அதன் முன்பிருந்து தானாகவே கற்றுக்கொண்டேன் என்று கூறினான். இதை கேட்ட துரோணர் அப்படி என்றால் எனக்கு குரு தட்சணையாக உனது கட்டைவிரலை வெட்டி தா என்று கேட்டார். eakalaivan தனது குரு பக்தியை வெளிப்படுத்தும் விதமாக தனது கட்டைவிரலை வெட்டி துரோணருக்கு குரு தட்சணையாக கொடுத்தான்.